அண்ணா,
ஹாய், எங்க போயிட்டு வர?
ஃப்ரெண்ட்ஸ் கூட பர்ச்சேஸ் போயிருந்தேன். ஒரு ஷர்ட் டிசைன் நல்லா இருந்தது, உனக்காக வாங்கிட்டு வந்தேன்.
Not bad. Oh, first class, beautiful.
ம் ஓகே, அப்படியே பண்ணுங்க. ஆ good Morning.
Good morning sir.
ஆ அந்த ஃபைல் இன்னைக்கே முடிச்சுங்க ப்ளீஸ்.
என்ன சார் இன்னைக்கு குங்கும விபூதி எல்லாம் பலமா இருக்கு?
<laughs> அதுவா, இன்னைக்கு என்னோட பிறந்த நாள்.
Oh, I see. Happy returns of the day sir. யூசுவலா நீங்க எந்த கோயிலுக்கு போவீங்க சார்?
முப்பாத்தம்மன் கோயிலுக்கு.
ஓ, அந்த கோயிலுக்கா?
ஆ
அங்க வேண்டிக்கிட்டா நிச்சயமா நிறைவேறும் சொல்லுவாங்க.
அதனால தான் நான் அந்த கோயிலுக்கு போனேன்.
ஓ, நீங்க என்ன வேண்டிக்கிட்டீங்க சார்?
ஆ
சார் சொல்லக்கூடாதா?
நீ தான் எனக்கு பொண்டாட்டியா வரணும்னு வேண்டிக்கிட்டேன்.
Happy birthday to you.
Thank you.
என்ன எல்லாரையும் கூட்டிட்டு வந்ததை பார்த்து பயந்துட்டீங்களா?
முதல்ல கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்து தைரியமா இருந்துட்டேன்.
என்ன முடிவுக்கு வந்தீங்க?
அப்படியே ஏதாவது பிரச்சனை ஆயிட்டா அத்தனை பேருக்கு முன்னால உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துடணுங்கிற முடிவுக்கு வந்திருந்தேன்.
தேவியே நான் சரணம், என் ஆவியேதான் சரணம். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம். நேரத்திலே நீ வரணும், கேட்டதெல்லாம் நீ தரணும். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம். சின்னஞ்சிறு விழிகளிலே அம்புகளும் நிறைந்திருக்கும், செவ்விதழில் சிரிப்பினிலே மந்திரங்கள் மறைந்திருக்கும். கண்ணமெனும் கன்னி வெடி நேரத்துக்கு காத்திருக்கும், பொன்னிடையும் பீரங்கியால் போர் தொடுக்க என அழைக்கும். இத்தனை ஆயுதம் உன்னிடத்தில் எப்படி தப்புவேன் போர்க்களத்தில்? காதல் காதல் அது அன்றும் இன்றும் இன்பங்கள் தானே. தேவியே நான் சரணம், என் ஆவியே தான் சரணம். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம். நேரத்திலே நீ வரணும், கேட்டதெல்லாம் நீ தரணும். தேவியே நான் சரணம், என் ஆவியே தான் சரணம். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம்.
ஒன்றிரண்டு வார்த்தைகளை எப்பவோ பேசுகிறாய், உதட்டினில் ஊர்வலமாய் உள்ளத்தை காட்டுகிறாய். நெருங்கிடும் இளமைக்கொரு நெருப்பை மூட்டுகிறாய், அணைத்தால் அணைந்து விடும் அதையும் கூறுகிறாய். உன்னிடம் எத்தனை அற்புதங்கள், என்னிடம் எத்தனை சொப்பனங்கள். மாலை போடும் சுபவேளை கூடும் நாளிதுதானே.
தேவியும் தான் சரணம், என் ஆவியும் தான் சரணம். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம். நேரத்திலே நீ வரணும், கேட்டதெல்லாம் நான் தரணும்.
தேவியே நான் சரணம், என் ஆவியே தான் சரணம். பூவுக்கு ஓர் சரணம், வரும் பூஜைக்கு ஓர் சரணம்.
நம்ம கல்யாணத்தை பத்தி எங்க வீட்டுல பேசுறதுல அர்த்தமே இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான் வேணும்னு உங்க வீட்டுக்கு வந்து பேசி பார்க்கட்டுமா?
ஐயோ வேண்டாம்.
ஏன்?
எங்க வீட்டுல எல்லாருக்கும் அந்தஸ்து தான் முக்கியமா போச்சு. அங்க காதலுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
அப்ப நம்ம கல்யாணம் எப்படிதான் நடக்குது?
அதுக்கு நான் உங்களுக்கு இன்னொரு ஐடியா சொல்றேன். நம்ம கல்யாணத்தை நாமளே எங்கேயாவது ஒரு கோயில்ல நடத்தி முடிச்சுட்டு எங்க அப்பா அம்மா காலில் விழுந்தா அவங்க மனசு மாறிடும். நான் சொல்றபடி செய்வோம். வர புதன்கிழமை பெருமாள் கோயில்ல நம்ம கல்யாணத்தை நடத்திடலாம். உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப வேண்டியவங்களுக்கு மட்டும் சொன்னா போதும்.
ராஜா வருணோ த்ருவம் தேவோ ப்ரஹஸ்பதிஹ த்ருவம் இந்திரश्चाग्निश्च ராஷ்ட்ரம் தாரயதாம் த்ருவம் பர்வத இவாபிஜாஜலிஹ இந்திர
பொண்ணு கூப்பிடுங்க.
ஆ பொண்ணை கூட்டுவாங்க, பொண்ணை கூடுவாங்க. பர்வத இவாபிஜாஜலிஹ.
ஏய், எல்லாரும் அங்க பாருங்கடா.
எனக்கு ஒண்ணும் புரியல.
யார் இந்த பொண்ணு?
ஐயோ, இப்ப இந்த பொண்ணை யாருன்னு கேளுங்க. ஒரு நல்ல காரியத்தை செய்ய போறீங்கன்னு ஏன் சொந்த செலவுலயே இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணா இப்ப ஏதோ மறந்துட்ட மாதிரி பேசுறீங்களே.
லதா, என்ன குழப்புற?
ராமு சார், நீங்க தான் குழப்புறீங்க. நீங்க அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறீங்கன்னு லதா சொன்னதுனாலதான் நாங்களாம் இருக்கோம்.
லதா, நான் எப்ப உங்ககிட்ட அப்படி சொன்னேன்? இது உனக்கு எனக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் தானே?
Shut up. என்ன கதையை மாத்த பாக்க
சொல்லுங்களேன்டா.
உங்க எல்லாருக்கும் சொல்றேன், ராமுவும் லதாவும் லவ் பண்ணதான் உண்மை. ஆமா
அப்படின்னு இவர் சொல்ல சாரா?
அவன் சொல்றது என்ன, எங்களுக்கே தான் தெரியும்.
Stop it. நீங்க எல்லாரும் சேர்ந்து சொன்னா இல்லாதது இருக்குன்னு ஆயிடுமா? மிஸ்டர், நீங்க இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களோ இல்லையோ அது உங்க இஷ்டம். ஆனா நீங்க சொல்ற மாதிரி உங்களுக்கு கழுத்து நீட்டுறதுக்கு நான் ஒண்ணும் பைத்தியக்காரி இல்ல, புரிஞ்சுதா? வரேன்.
அடி பாவி,
மன்னிச்சிடுங்க சார், என்ன இப்படி நடிக்க சொன்னாங்க, நடிச்சேன். ஆனா உங்களுக்குள்ள இப்படி லவ் இருக்கிற விஷயம் எனக்கு தெரியாது சார். சாரி.
லதா, லதா கொஞ்சம் நில்லு. லதா, சர்வசாதாரணமா நம்ம காதல தூக்கி எறிஞ்சிட்டு ஏன் இப்படி நாடகம் ஆடுற?
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த காதல் வெறும் நடிப்பு தான்.
ஏன் அப்படி நடிச்ச?
காரணத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் யாருங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். உங்க ஃப்ரெண்டுக்கு வேலை கொடுக்கலங்கிறதுக்காக யாரோ ஒருத்திய கட்டி வச்சு பழி வாங்குனீங்களே, மோகனுங்கிறவரை ஞாபகம் இருக்கா? அவரோட தங்கச்சி தான். அந்த கல்யாணத்தினால எங்க அண்ணன் தலகுனிஞ்ச மாதிரி உங்களையும் தலகுனிய வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நானே வந்து உங்க கூட வேலைக்கு செய்து உங்களோட நெருங்கி பழகி காதலிக்கிற மாதிரி நடிச்சு இப்ப கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்துறேன். இப்ப நீங்க அந்த பொண்ணு கழுத்துல தாலி கட்டலைனாலும் நாளைக்கு இந்த விஷயம் பேப்பர்ல வந்து நீங்க அவமானம் பண்ண எனக்கு அது போதும்.
அதான் நம்பர் அங்க இருக்குது பங்காளி.
டே, எல்லாரும் சேர்ந்து போனா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க வேடிக்கை பார்க்குற மாதிரி ஆயிடும். நான் மட்டும் தனியா போய் பேசுறேன்.
போய் பேசு, ஏதாவது பிரச்சனைனா சிக்னல் கூட, நாங்களும் வந்துடுறோம்.
யோ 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 இல்லையா? யாரியா நீ? ஏயா நீ பாட்டு கேட்ட தந்து உள்ள வந்துகிட்டு இருக்க?
இது லதா வீடு தானே?
ஆமா.
லதா இருக்கா?
இல்ல.
எங்க போயிருக்காங்க?
அவங்க குடும்பத்தோட சொந்த ஊர் போயிருக்காங்க.
எப்போ வருவாங்க?
தெரியாது.
அவங்க சொந்த ஊர் எது?
ஊட்டி.
ஊட்டி அட்ரஸ் தெரியுமா?
தெரியாது.
ஏய், அவங்க வீட்டுல வாட்ச்மேன் வேலை பாக்குற, ஊட்டி அட்ரஸ் கூட தெரியாதா?
எனக்கு தெரியாதுன்றல, என்ன சட்டை பிடிக்கிற?
ஏய், உண்மையா சொல்லு, தெரியுமா தெரியாதா?
அதே தெரியாதுன்ற இல்லையா? என்னது யாராட்டு பையில அவன் பாட்டுக்கு வந்தேன், சட்டையை பிடிச்சி எடுத்துட்டேன், புது சட்டை. இவெல்லாம் கேட்டா நான் அட்ரஸ் சொல்லி போடுவேனா? சொன்ன எங்க முதலாளி என்னை கொண்டு விட மாட்டேன்.
வந்துட்டேன்.
வணக்கம் சார்.
முதல்ல நீங்கெல்லாம் யாருன்னு சொல்லுங்க, அப்பதான் பதில் வணக்கம் சொல்லுவேன்.
இந்த லெட்டர் கொஞ்சம் படிச்சு பாருங்க.
சாந்தி, இவங்கெல்லாம் மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்காங்க. சாமிநாதன் இவங்களை வீட்டுல தங்க வைக்க சொல்லி அனுப்பிச்சிருக்கா. என்ன சொல்ற? <laughs> சாந்தி பர்மிஷன் கொடுத்துட்டா. வாங்க எல்லாரும் வாங்க.
டேய் செல்ல குட்டிங்களா, இந்தாங்க சாப்பிடுங்க. அவனுங்க வந்த நாலு நாளா லோ லோன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்கானுங்கம்மா. அதுவா, அது ஒரு வியாதி. அதான் காதல், லவ் லவ்.
காதலிச்சு பாரு கிளியே, என் பேச்சு ஏனோ பேதலிச்சு போகும் மதியே. காதலிச்சு பாரு கிளியே, என் பேச்சு ஏனோ பேதலிச்சு போகும் மதியே. காதலிச்சு பார்த்தால் காணுகிற யாவும் கண்ணில் சுகமாகும், காலம் பறந்தோடும் ஆடும் பாடும். காதலிச்சு பாரு கிளியே, என் பேச்சு ஏனோ பேதலிச்சு போகும் மதியே. காதல் வந்த காளையெல்லாம் கன்னியரை பார்த்தால் கண் சிமிட்ட நேரமின்றி ஆசைகளை சேர்ப்பார். காதல் வந்த காளையெல்லாம் கன்னியரை பார்த்தால் கண் சிமிட்ட நேரமின்றி ஆசைகளை சேர்ப்பார். பித்தர்களை போல காதல் நித்திரையில் ஆழ்வார். குற்றங்களை வேண்டாம் என்று சுற்றி சுற்றி வீழ்வார். பித்தர்களைப் போல காதல் நித்திரையில் ஆழ்வார். குற்றங்களை வேண்டாம் என்று சுற்றி சுற்றி வீழ்வார். ஊரை மறந்து போவார், தனது பேரையும் மறந்து போவார். வானில் பறந்து போவார், சொர்க்க வாசலை திறக்கலாவார். காதலிலே கனவுகள் தொடர்ந்திடும், காலை மனோ கவனத்தை கவர்ந்திடும். காதலிச்சு பாரு கிளியே, என் பேச்சு ஏனோ வேதலிச்சு போகும் மதியே.
உச்சி வெயில் நேரத்திலும் ஊரை சுற்ற தோணும், சொக்கி சொக்கி காதலியை சுற்றி சுற்றி தேடும். உச்சி வெயில் நேரத்திலும் ஊரை சுற்ற தோணும், சொக்கி சொக்கி காதலியை சுற்றி சுற்றி தேடும். வட்ட பகல் நேரம் கூட வட்ட நிலவாகும், நட்ட நடுராவில் தூக்கம் கெட்டு கெட்டு போகும். வட்ட பகல் நேரம் கூட வட்ட நிலவாகும், நட்ட நடுராவில் தூக்கம் கெட்டு கெட்டு போகும். பாலும் கசந்து போகும், நல்ல பழமும் புளித்து போகும். பசியில் இருந்த போதும் நல்ல ருசியும் மறந்து போகும். ஆசையில தினசரி உருகிடும் ஆடவரை அவதியில் கருக்கிடும்.
அசத்திட்டீங்களா?